அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, முகப்பொலிவு எப்படி நம்ம அதிகரிக்க, ஓகேவா? இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு மூஞ்சி நல்லா இல்லை, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு முக வாட்டமாக இருக்குது, ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்குது, இப்போது மூஞ்சி அப்படி பளபளக்கலை, ரொம்ப முகவாட்டமாக இருக்குது, நல்லா நான் ப்ரைட்டாக தெரியணும், இந்த மாதிரி சொல்லிட்டு பல பேர் சொல்லுவாங்க, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த தீர்வாக இந்த வீடியோ இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இந்த நான் சொல்கிறதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னென்னா உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வராமல் ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளாக உங்களுக்கு அந்த முகப்பொலிவு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும், சரிங்களா? இப்போது முகப்பொலிவுன்றது என்ன, ஓகேவா? முகப்பொலிவுன்றது என்ன சொல்லிட்டு பார்த்தா, நம்மளோட ஸ்கின், பொதுவாக நம்ம ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா செபேசியஸ் கிளாண்ட் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில், ஓகேவா? ஆயில் வந்து என்னென்னா சுரக்கிறதுக்கு வந்து இதாகுது. இந்த ஆயில் வந்து என்னென்னா நம்ம அதிகப்படியான சுரக்கும் போது, ஓகேவா, நமக்கு அதிகமாக சுரக்கும் போது என்னென்னா ஆயில் ஃபேஸாக வந்து நமக்கு தெரியுது, ஓகேங்களா? ஸ்வெட் கிளாண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸ்வெட் கிளாண்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து என்னென்னா நமக்கு வியர்வை வந்து வெளியேற்றக்கூடியதாக இருக்குது. இந்த வியர்வையும் இந்த எண்ணெயும் பசையும் அதிகமாக நமக்கு இது இதும்போது நம்ம முகப்பொலிவு வந்து என்னென்னா சில பேருக்கு கம்மியாகுது, ஓகேங்களா? அளவுக்கு அதிகமாக நம்ம இப்போ நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியோ விக்கோவோ இல்லை வேறு ஏதாவது நம்ம க்ரீம் தேய்க்கிறனாலோ நம்ம கலர் ஆகாது, ஓகேங்களா? நம்ம ஸ்கின் வந்து என்ன கலரும் ஆகாது, அதுபோல் ஸ்கின்னு முகப்பொலிவும் கிடைக்காது, ஓகே. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா இன்டேக், ஓகேவா? நம்ம உள்ளே நம்ம எடுத்துக்கிறதுனால வந்து என்னென்னா நம்ம ஸ்கின்னுக்கு உண்டான டேமேஜ், ஓகே, ஸ்கின் டேமேஜாக இருக்கலாம். இப்போ ஸ்கின்ல வந்து ஏதோ வந்து சின்ன சின்ன ஸ்கேல்பாக இல்லை படிஞ்சிருக்கலாம். இந்த இடத்துல வெளியேற்றினாலே நம்ம ஸ்கின் வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு க்ளோ கிடைக்கும், ஓகே. இதுக்கு நம்ம என்ன சிறந்த ஒரு தீர்வாக என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு சாப்பிட்றோம், ஓகேவா? அந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அந்த ஸ்கின்னோட, ஓகேவா, டெட் ஸ்கின்னை வந்து என்னென்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது, ஓகேவா? அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆரஞ்சு வந்து என்னென்னா தோலை வெயிலில் காய வச்சு அதை வந்து என்னென்னா பொடிச்சு அதை ஒரு பேட்சஸ் மாதிரி வந்து இது பண்ணுவாங்க, ஓகேவா? ஆனால் அந்த மாதிரி சொல்லிட்டு அது பண்ண தேவை கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஆரஞ்சு வந்து என்னென்னா சுடுதண்ணியில் போட்டு அந்த சுடுதண்ணியை, ஓகேவா, சுடுதண்ணியை என்னென்னா நீங்கள் குடிச்சிட்டு வர, ஓகே, சுடுதண்ணின்னா அப்பப்போ போட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஆரஞ்சு சாப்பிட்றீங்கன்னா ஆரஞ்சு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த தோல் இருக்கும், அந்த தோல் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அந்த ஆரஞ்சோட தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு டெட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆயிரும், ஓகேங்களா? டெட் ஸ்கின் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆரஞ்சுலேருந்து என்ன க்ளோ கிடைக்கும், ஓகேங்களா? அந்த அந்த ஃப்ளூயிடு பார்த்தீங்கன்னா அந்த க்ளோ கிடைக்கும். இதனால உங்களுக்கு உடல் எடை வந்து சீராக வைக்கும், கொழுப்புகள் குறையும், இந்த மாதிரி பல விதமான நன்மைகள் ஒரு ஆரஞ்சு தோலில் இருக்குது, சரிங்களா? அதனால என்னென்னா நீங்கள் ஆரஞ்சு தோல் வந்து இன்டேக் பண்ணுறது நல்லது. பெருஞ்சீரகம் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் குடிக்கும்போது என்னென்னா உங்களுக்கு முகப்பொலிவு கிடைக்கும். அதே போல் முல்தானி மிட்டி, முல்தானி மிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பன்னீர், ரோஸ் வாட்டர், இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நீங்கள் தேய்க்கிறது மூலம் ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறது உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக வந்து ஆகும். ஓகேங்களா? ஆயில் ஸ்கின்னாக வந்து இருக்குது ட்ரை ட்ரை ஸ்கின் ஆகும். ஆனால் அளவுக்கு அதிகமாக நீங்கள் முல்தானி மிட்டி இது யூஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இப்போவே உங்களுக்கு ட்ரை ஸ்கின் வந்து வேணும்னு வச்சுக்கோங்களேன், பிற்காலத்தில் ட்ரை ஸ்கின் என்ன ஆகும்னா உங்களுக்கு சீக்கிரம் தோல் சுருங்கிடும். சரிங்களா? அதனால் என்ன, முகப்பொலிவாக இருக்கணும், எனக்கு பிற்காலத்தில் எனக்கு அப்படி இருக்கக்கூடாதுன்னா இந்த முல்தானி மெட்டியும் இந்த ரோஸ் வாட்டரையும் மிதமாக யூஸ் படுத்துங்க. ஓகேவா? அதே போல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பழங்கள், ஓகே, பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது, இதை மட்டும் நீங்கள் எடுக்கும்போது அந்த டெட் ஸ்கின்லாம் வந்து என்னென்னா உடஞ்சிரும். ஓகே, டெட் ஸ்கின்லாம் வெளியே வந்துருக்கு உங்களுக்கு ஃபேஷியல் க்ளோ நல்லா கிடைக்கும். தானியங்கள் ஒரு சாப்பிட்லாம், சாப்பிடும்போது உங்களுக்கு டெட் ஸ்கின் வந்து இதாகும். அது அதே மாதிரி க்ரீன் டீ, ஓகேவா? க்ரீன் டீ சக்கரை போடாமல், ஓகே, சக்கரை போடாமல் நீங்கள் குடித்தாலே உங்களுக்கு டெட் ஸ்கின்லாம் ரிமூவ் ஆகும். ஓகேவா? அதே போல் பார்த்தீங்கன்னா பாலாடை, பாலாடை என்னன்னா நீங்கள் ஃபேஸை தேய்ப்பது மூலம் ஸ்கின்னு நல்ல க்ளோ கிடைக்கும், ஸ்கின்னு சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். ஓகேவா? சில பேர் வந்து என்ன முட்டைலாம் தேய்ப்பாங்க. ஓகேவா? முட்டைலாம் தேய்க்கிறதுலாம் அப் அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு டெட் ஸ்கின்லாம் வந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஆரஞ்சு தோலாக இருக்கும், இந்த முல்தானி மெட்டி இதாக இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பெருஞ்சீரகமாக இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பழங்கள், காய்கறிகள் எல்லாமே உங்களுக்கு டெட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே குட் ரிசல்ட் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் மற்ற பொருட்கள் நீங்கள் தவிர்த்தால் மட்டுமே டெட் ஸ்கின்லாம் வந்து என்னென்னா ரிமூவ் ஆகும். என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான துரித உணவுகள், எண்ணெய் சார்ந்த பொருட்கள், அள அதிகமாக அது அளவுக்கு அதிகமாக எண்ணெய் நீங்கள் சேர்க்கக்கூடாது. நீங்கள் எண்ணெய் சேர்க்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த டெட் ஸ்கின் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஏன்னா அந்த அப்சர்வ் பண்ணி வைக்கிறது அந்த எண்ணெய்கள். ஓகேங்களா? அப்சர்வ் பண்ணி வைக்கிற அந்த எண்ணெய்கள், அந்த எண்ணெய்கள்லாம் ரிமூவ் பண்ணால் நீங்களும் அந்த எண்ணெய்களை எடுத்துக்கூடாது. அதே போல் சுகர், ஓகேவா? சுகர் சர்க்கரையில் வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமான நம்ம கழிவுகள் வெளியேற்றப்படாதனால நீங்கள் சர்க்கரை வந்து எடுத்து எடுத்துக்கூடாது. சரிங்களா? துரித உணவுகள், ஓகேவா? ஃபாஸ்ட் ஃபுட்டாக எது வேணால் இருக்கலாம், சில்லியாக இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர், பானிபூரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தால் கூட அதை நீங்கள் வறுத்தோ எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அதே போல் நீங்கள் வேக வச்சு சாப்பிடலாம். வேக வச்சோ குழம்பாக அந்த மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயில் ஸ்கின்லாம் வந்து என்னென்னா கம்மியாகும். சரிங்களா? இந்த மாதிரி உணவுகள் தவிர்க்கப்படுறதுனால உங்களுக்கு இதாகும். அதே போல் நீங்கள் வெயிலில் நடக்கும்போது, சரிங்களா, நீங்கள் வெயிலில் நடக்கும்போது போகும்போது வரும்போது என்னென்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வெயில் வந்து தட்டாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏசியில் இருக்கீங்கன்னா நீங்கள் அடிக்கடி போய் என்விரான்மெண்ட்டு காற்றை போய் வா சுவாசிச்சுட்டு வாங்க. ஏன்னா டெட் ஸ்கின் வந்து வெளியேச்சுன்னா கூட அந்த அதில் போர்ஸ், ஓகேவா, அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஓகேவா? அதனால் என்னென்னா நீங்கள் அடிக்கடி நீங்கள் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முகப்பொலிவு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.